அவர்களோடு திரு TDS ரவிச்சந்திரன் ஐயா வாங்க. ரவிச்சந்திரன், உங்கள்கிட்ட ஆரம்பிச்சிடலாம்னு நினைக்கிறேன்.
இல்லை, தண்டனை வந்து கடுமையாக இருந்தால் தான் பயம் இருக்கும், பயம் இருந்தால் தான் தவறு செய்வது குறையும் அப்படிங்கிறது சோ ஐயா பலமுறை சொல்லுவார். தண்டனைங்கிறது வந்து முறையற்ற முறையாக தான் இருக்கணும். இப்போ அதாவது நீங்கள் வந்து திருடன் வந்து ஒன் வேல போகிறான், போலீஸ்காரன் என்ன பண்ணணும்? ஐயோ நான் ஒன் வேல போகக்கூடாது, நான் சுற்றி வரேன், நான் திருடனை பிடிப்பான். அவனும் ஒன் வேல தான் போய் ஆகணும், வேறு வழி இல்லை. இந்த புல்டோசரை வந்து உடனே நீங்கள் எப்படி முறையாக அறிவிச்சிட்டு பண்ணணும், முறையாக பண்ணணும் அப்படின்னு ஏன் ஒரு நீதிமன்றம் கேட்க முடியாது அப்படின்னு சொன்னால், நம்ம எல்லாருக்கும் தெரிய வேண்டியது ஆக்குபென்சி சர்டிஃபிகேட் வாங்கி தான் நம்ம வீடுக்குள்ளே குடியே இருக்க முடியும். அந்த சர்டிஃபிகேட்டு கூட வாங்காமல் நம்ம மட்டும் வீடு கட்டி ஒரு பசுமாடு உள்ளே விட்டுட்டு போய் உட்காந்துடுறோம். இது என்ன ஆகுது, ரொம்ப வசதியாகிடுது. நீ தப்பு பண்ணியா, நீ த தவறான ஆளா, உன்னை என்கவுண்டர் பண்ணுறது அதெல்லாம் வந்து தவறான விஷயம், அது இந்த சித்தாந்தத்துக்குள்ளே வராது. அப்போ பெஸ்ட்டு என்ன, உன் வீடு இடிச்சிட்டோம்னு சொன்னால் அது வந்து மிகப்பெரிய அவமானமாக மாறும். உன் தவறு உனக்கு உணர வைக்கும், நீ திரும்பி ஸ்க்ராட்சிலேருந்து திருப்பி வரணும், இவ்வளவுதான். இது ஒரு ஜனநாயக கட்சியில், ஜனநாயக ஆட்சியில், இந்தியா மாதிரியான ஒரு ஜனநாயக நாட்டில் சரியா தப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொண்ணூற்றி ஆறில் எனக்கு போயஸ் கார்டனில் புல்டோசர் வருது. எதுக்கு வருது? ஜெயலலிதா அம்மா வந்து வீட்டில் இதை வந்து முறையில்லாமல் கட்டிட்டாங்க. அப்போ அந்த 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 தவறு வந்து ஜெயலலிதா அம்மா பண்ணிட்டாங்க, திமுக தண்டிச்சுது அப்படியா நம்ம பார்த்தோம்? இல்லை, இது அரசியல் பழிவாங்கல் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு அப்படியே மறந்துட்டோம்.
சரி,
ஒரு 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 அரசியல் கட்சி எப்படி செயல்படணும் அப்படிங்கிறது அவங்க அவங்க சித்தாந்தம் சொல்லி கொடுக்குற வழியிலேருந்து அவங்க வர்றது. யோகி ஆதித்யநாத்தை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன நினைக்கிறாரு?
அப்போ இந்த சித்தா சித்தாந்தம் எதிர் சித்தாந்த முகாம்கள் இருப்பவர்களை வீட்டை காலி பண்ண சொல்கிறதா? நீங்கள் என்ன சொன்னீங்க?
இல்லைங்க,
சித்தாந்தம் சொல்லிக் கொடுப்பதன் அடிப்படையில் வருகிறது என்று சொன்னால் அது எந்த சித்தாந்தம்?
ஆமாம் வருது.
என்ன?
கூடவே ஒரு டயலாக் இருக்குல்ல, பழைய படத்தில் வந்தது தான், துப்பாக்கி படத்தில் வந்தது தான், வேறு சில படங்களில் வந்தது தான். தப்பு செய்கிறவன் எதை பற்றியும் கவலைப்படாமல் தைரியமாக தப்பு செய்கிறான். அவனை தண்டிக்கணும்னு நினைக்கிறவன் மட்டும் யோசிச்சுக்கிட்டே உட்காந்துட்டு இருந்தால் தப்பு.
இல்லை, ஒரு ஒரு அடிப்படை கான்சியஸ்னஸ், ஒரு மன மனநிலை. உலகம் எங்கு கேட்டாலும் எந்த தரப்பில் கேட்டாலும் குற்றம் செய்தவன் தண்டிக்கப்பட்டே ஆக வேண்டும், அதில் எந்த தவறும் இல்லை.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அவனுடைய குழந்தைகள், அவனுடைய தாய் தந்தையர்கள் பாரிய அழுத்தத்திற்கு உள்ளாகின்ற போது நடுநிசியில் வயது முதிர்ந்த நோயாளிகள் கூட அந்த குற்றவாளிகள் வீட்டிலே தங்கியிருப்பார்கள். உடனடியாக அடித்து நொறுக்கி ரோட்டில் போடுவது, இது எந்த மதம், எந்த இனம், எந்த அரசியல் கலாச்சாரம், எந்த கட்சி கலாச்சாரம், எந்த தேச கலாச்சாரம்?
நீங்கள் என்ன முந்தானத்துக்கு ஒரு டிவியில் வருதுங்க, மணல் திருடுறாருன்னு போலீஸ் போய் வீட்டில் வந்து அவரை கைது பண்ணுறதுக்கு போகிறாங்க. அந்த அம்மா என்ன சொல்லுது, எங்கள் புருஷன் என்ன கொலையாக பண்ணிட்டாங்குது.
ம்
நானாக இருந்தால் அந்த அம்மாவை கொலை பண்ணுவேன். மணலை திருடுறதே உனக்கு தப்புன்னு தெரியல, இயற்கையை சூறாடுறது உனக்கு தப்புன்னு தெரியல, ஒரு பெண்ணை கற்பழிப்பதை விட, ஒரு கோவிலை திருடுறதை விட
சைட்டு அவனை ஐயா அவனை இல்லை, கரெக்டு, அவரை நீங்கள் கைது செய்துங்கள், தவறு தவறில்லை.
கிடையாது.
அவருடைய மனைவிக்கு எப்படி தண்டனை கொடுப்பது?
இப்போ தடுத்தது யாரு?
ஆ
போய் ஒளிஞ்சுக்கிட்டு தான் அந்த ஆளு.
சரி, அவரையும் கைது செய்யுங்கள்.
ஆ அதுதான்
ஆனால் அவன் வீட்டில் இருக்கக்கூடிய வயது முதிர்ந்த பெற்றோர்கள், வாய்ப்பேச ஆர்டிச குறைபாடு உள்ள சில குழந்தைகள் சில வீட்டில் இருக்காங்க.
இது இதுதாங்க நம்ம பண்ற இதுதாங்க நம்ம பண்ற தப்பு.
குற்றவாளியுடைய குறைபாடு தப்பா சொல்லுங்க.
நான் சொல்றேன், எதிர்கட்சியா இருக்கும்போது தர்ணா பண்ணா அதை நியாயப்படுத்துகிறோம்.
சரி,
ஆளுங்கட்சியாக இருக்கும்போது எதிர்கட்சி தர்ணா பண்ணால் ஐயோ பிரசவம் பார்க்குறவங்களாம் எங்கே போவாங்க, பரீட்சை எழுதுறவங்களாம் எங்கே போவாங்கன்னு ஒரு நியாயத்தை பேசிடுறோம். ஒரு புல்டோசர் வந்து ஒரு வீடு இடிக்கும்போது என்ன சும்மா வந்து டபக்குன்னு இடிச்சு விட்டுருமா? அவன் சொல்லுவான், வீட்டிலேருந்து வெளில போங்கன்னு சொல்லுவான், காப்பாற்றி விட்டுட்டு பெரியவங்களை காப்பாற்றி விட்டு தான் பண்ணுவான்.
எத்தனை நாள் எத்தனை நாள் அது சோகாஸ் நோட்டீஸ் இருக்கு. ரெண்டாயிரத்தி அரசியலமைப்பு சட்டம் இருபது இருபத்தி ஒன்றில் நைன்டீன் ஃபிஃப்டி செவனில் டெல்லி முனிசிபாலுக்கு உச்சக்கட்ட இந்த சோகாஸ் நோட்டீஸ் முறைகள் எல்லாம் இருக்கிறது. மும்பையிலையும் அதே மாதிரி இருக்கின்றது. எப்படி கொடுக்கணும், எத்தனை நாட்களுக்கு முன்பு கொடுக்க வேண்டும், அவர் சட்ட ரீதியாக அணுகலாமா, இதையெல்லாம் இல்லாமல் நடந்திருப்பது என்பதுதான் இப்பொழுது விவாதிக்கப்படக்கூடிய பொருள்.
நான் நான் வந்து ஒரு விஷயத்தை பேசும்போது இது எல்லாம் தப்பு, இப்படி பண்ணக்கூடாது, முறையாக நீ நோட்டீஸ் கொடுக்கணும், அவன் வாங்க மாட்டான், ஒரு நாற்பத்தைந்து முறை அவன் வாங்காமல் இருப்பான், அதற்கப்புறம் நீ போய் அரெஸ்ட் பண்ணால் நெஞ்சு வலிக்குதுன்னு கையில் வச்சுப்பான், அதுக்கப்புறம் கூப்பிட்டு போய் உள்ளே உட்கார வச்சா ஒரு வருஷம் ஜாமீன் வாங்கிட்டே இருப்பான். இதெல்லாம் எனக்கு தெரியும். நான் ஜாமீன் கொடுத்தா வாங்க மாட்டான். கெஜ்ரிவால்னு ஒருத்தர் இருக்காரு, சம்மன் அனுப்பிச்சா வரமாட்டாரு, ஒன்பது முறை சம்மன் அனுப்பிச்சா வரமாட்டாரு. அப்புறம் அவர் வந்து தேர்தல் நேரத்தில் கரெக்டாக உள்ள வந்து நீதிமன்றத்துக்குள்ள அனுதாபத்துக்காக நிற்பார். ஆனால் நல்ல வேலையாக மக்கள் ஓட்டு போடலை. இது எல்லாம் எனக்கு தெரியுங்க. அதாவது எதையும் நியாயப்படுத்துறதுக்காக இந்த விவாதத்துக்குள்ளே நான் வரல. நான் எடுத்திருக்கிற சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, அவன் வந்து ஒரு ஒரு காலத்தில் போர் எப்படி தெரியுமா நடக்கும், இந்த ஏரியாவில் தான் இருக்கணும், காலாட்படைனா இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு ஒரு தர்மத்தோட ஒரு போர் நடந்தது.
சரி,
இன்னைக்கு வந்து டைம் பாம்பு வச்சுட்டு போயிடுறான், செத்து போயிடுறாங்க. ஐம்பத்தி நாலு பேர் கோயம்புத்தூர்ல ஏன் செத்தோம்னு தெரியாம செத்தான், எதற்கு செத்தோம்னு தெரியாம செத்தான்.
அது ஒன்னே தான் உண்மைதான்.
ஐம்பத்தி நாலு பேர் செத்தான்.
சரி
அவனை சுத்தி இருந்த அந்த குடும்பம் நாசமா போச்சு. அவனை நான் வந்து தர்மத்தின் வழியில கொண்டு போய் சேர்க்கணுமா அப்படிங்கிற கேள்வியை எடுத்து வைக்கிறோம்.
சரி,
அதே மாதிரி ஒருத்தன் ட்ரெயின்ல வர்றான், ட்ரெயின்ல வர்றான், திடீர்னு அவன் எரிகிறான். ஒவ்வொருத்தனும் பாதி வந்து பாதி வேகாத நிலையில சாவறான். ஐம்பத்தெட்டு பேர் சாவறான்.
ஆனா
அவன்கிட்ட நோட்டீஸ் கொடுத்துட்டு தான் பண்ணணுமா? நீ கேட்டா நான் பண்ண மாட்டேன்.
ஐயா, ஐம்பத்தி நாலு பேர் செத்ததை கோவையில் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
ஆமா
இலங்கையில் மத அடிப்படைவாதம் சர்ச்சில் கொண்டு வைத்ததை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதே மாதிரி என் தேசத்தில் நான் எந்த உணவை சாப்பிட வேண்டும் என்று அவன் மாட்டுக்கறி வைத்திருக்கிறான் என்று அடித்து கொள்வதும் பாவம் அல்லவா?
ஐயா, இது ரொம்ப தவறான ஒரு விஷயம், நியாயமான விஷயம், நியாயமான விஷயம் இல்லை இல்லைங்க.
அது அது பயங்கரவாதம் அல்லவா? அது பயங்கரவாதம் அல்லவா? இது பயங்கரவாதம் என்றால் அது பயங்கரவாதம் தானே. ஆ,
நூற்றி நாற்பது கோடி பேர் நீங்கள் சொல்கிற அந்த ஒருத்தன் சம்பவம் நடந்தது ஒரு கட்சிக்கு சம்பந்தம் இல்லாமல், ஒரு சித்தாந்தத்துக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு செயல். அதை வைத்துக்கொண்டு ஒரு கட்சியையோ சித்தாந்தத்தையோ ஆட்சியையோ மாட்சியமையோ நீங்கள் வந்து இழிவுபடுத்துவீங்க, கேள்வி கேட்பீங்க அப்படின்னு சொன்னால் எனக்கு புரிய வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க. அவன் தப்பு பண்ணும்போது அவன் செத்து போயிட்டான், ஐம்பத்தெட்டு பேர் செத்து போயிட்டான். அவனை வாழ வைக்கிறதுக்கு நமக்கு துப்பு இல்லை. அவனுக்கு வந்து சரியான ஒரு ராஜீவ்காந்தியோட பதினாலு பேர் செத்து போகிறாங்க சார். அந்த பதினேழு பேர் செத்து போறாங்க சார்.
பதினேழு பேர், சாரி பரவாயில்ல.
அவங்க குடும்பம் இன்னைக்கு வந்து ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ மூணு லட்சமோ பத்து லட்சமோ ஒரு வீடோ ஒரு ஒரு அரசு வேலையோ இல்லை சார். கள்ளச்சாராயம் குடிச்சான் சார், இருபத்தேழு லட்சம் கையில் வச்சிருக்கான் சார்.
இல்லை நான் கேட்
இதை இந்த நியாயத்துக்கு தான் நீங்க பேசுவீங்கன்னு சொன்னா எனக்கு புரிய வேண்டியது என்னன்னு சொன்னா, ஒரு தண்டனையை கொடுப்பதற்கு பின்னாடியும் ஒரு நியாயம் இருக்கு. அவனுடைய வீடை நான் இடிச்சது எதுக்கு தெரியுமா?
ரைட் ரைட் வருவோம் வருவோம்.
ஆக்குபென்சி சர்டிஃபிகேட் அவன் வாங்கலை, இடிச்சிட்டேன்.
இப்போ நம்ம இப்போ இல்லை இல்லை இந்த வாரம் வாரம் டி இப்போ பேசுவோம் பேசுவோம் பேசுவோம்.
வேலை முடிஞ்சதா இல்லையா? திமுக ஜெயலலிதா அம்மா வீட்டை இடிச்சதா இல்லையா?
TDS சுருக்கமாக உங்கள்கிட்ட பதில். இப்போ அடுத்த பத்து நிமிடத்தில் நம்ம எல்லோரும் பேசியாகணும். நயப் சிங் சைனியுடைய ஒரு நேற்று ஒரு ஸ்டேட்மெண்ட், ஹரியானா மாட்டுக்கறி வைத்தவர்கள் mob lynching, such a person he belongs to Muslims or whatever maybe Dalit. Nayab Singh சைனிகிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி அடித்து கொண்டுட்டாங்க. ஒன்று அவர் பதில் என்ன சொல்கிறாருன்னா, அது ஒன்றும் நம்ம தடுக்க முடியாது, ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய ஹிந்து மக்கள் எல்லாரும் மாட்டின் மீது ரொம்ப நம்பிக்கை வைத்திருக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு ஸ்டேட் பிரசிடென்ட்டு, ஒரு ஸ்டேட்டுடைய சிஎம் வந்து சொல்கிறது. இது ஒரு பெரிய ஆபத்தான போக்காக பார்க்கப்படுகிறது உண்டு. இரண்டாவது, இந்த மாட்டுக்கறிக்கு வந்து மகாராஷ்டிராவில் அடித்தடி நடக்கு, உலகில் பிரேசிலை மையப்படுத்தி அதற்கு மேலே வர்றது இந்தியா தான் வேர்ல்டு நம்பர் ஃபர்ஸ்டில் இருக்கக்கூடிய எக்ஸ்போர்ட்டர். அதில் யாரெல்லாம் நடத்துகிறாங்க இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா, அல் அக்ஸா, அல் அக்பா, அல் மதீனா எல்லாருமே.
பிஜேபி யாரெல்லாம்
நீங்கள், நான் ஆதாரத்தை சொல்கிறேன், எல்லாருமே.
எல்லாருமே இருக்கு. நான் நான் மறுக்கலையா?
இல்லை, நீங்கள் மறுக்க முடியாது.
கபில் சிபல்கே இருக்கு கம்பெனி.
அதில் ஜெயின்களும், ஒரு நிமிஷம், அதில் ஜெயின்களும் அதில் வந்து சர்மாக்களும் அதை பிஸ்னஸ் பண்ணுறாங்க.
இல்லை, எனக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு வித்தியாசம் தெரியும்.
அதில் யாரும் தலித்துகளோ கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியர்களோ அல்ல. அப்போ ஒரு கலா இல்லை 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 நீங்கள் காட்டலாம், நீங்கள் காட்டலாம், நீங்கள் காட்டலாம்.
எல்லாரும் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க.
Have you got for any evidence
நான் காட்டு நான் உங்களுக்கு
இல்லை
kindly
அனுப்புகிறேன் இன்னைக்கு.
sir, எனக்கு ரெண்டு வாரத்துக்கு வித்தியாசம் தெரியும்.
put it here.
நீங்கள் கேள்வி முடிங்க.
நீங்கள் சொல்லுங்க. இப்போ இந்த
கவு ஸ்லாட்டர்னா என்னன்னு எனக்கு தெரியும், கவு கில்லிங்னா என்னன்னு எனக்கு தெரியும்.
சரி,
நம்மளுடைய கான்ஸ்டியூஷனில் கவு கவு ஸ்லாட்டர் வந்து தடை செய்யப்பட்ட ஒன்று.
கவு இது
அப்ப அப்ப எதுக்கு எக்ஸ்போர்ட் பண்றீங்க?
இல்லை, இங்கே பாருங்க,
கவு திருப்பி
கவு பசு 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 பசு
ஸ்லாட்டர் தவறு, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆமாம்,
பசு அங்கதான்.
கவு என்றால் ஆ
பசு அதை ஏன்னா அதில் எருமாடோ கழுதையோ வரல. நம்ம கான்ஸ்டியூஷனை சொல்கிறோம், அம்பேத்கர் கொடுத்தது சொல்கிறேன்.
சரி
தெள்ள தெளிவாக அது வந்து கான்ஸ்டியூஷனுக்கு எதிரானது, நம்பர் ஒன். ரெண்டாவது உங்ககிட்ட நான் கேட்க விரும்புறது, ஸ்லாட்டர்ன்னு நம்ம எதை தெரியுமா சொல்கிறோம்? மிருகத்தனமாக வெட்டுவதை தான் சொல்கிறோம். மிருகத்தையே மிருகத்தனமாக வெட்டுறதை தான் சொல்கிறோமே ஒழிய ஒரு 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 இறைச்சிக்காகவோ அல்லது வேற விதத்துக்காகவோ செய்யப்படுகின்றதெல்லாம் யாரும் தப்புன்னு சொல்லவே இல்லை.
மிருக
நல்லா புரிஞ்சுக்கோங்க. இவ்வளோ பெரிய வீடு இடிப்பு புல்டோசர் நடந்த வழக்குகளின் எண்ணிக்கைக்கும் நீங்கள் சொல்கிற ரொம்ப வருஷமாக, பாவம் ஒரு இருபது வருஷமாக ஒரே மாட்டு இறைச்சி மேட்டர் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க.
இல்ல, நட நேற்று நடந்துச்சு சார்.
இல்லை இல்லை இல்லை,
ஹரியானாவில் நயப் சிங் சைனி நேற்று டே பிஃபோர் ஒரு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு.
நான் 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 உங்கள் கேள்வியை உள்வாங்கிட்டேன்.
ஆ இருபது வருஷத்துக்கு முன்னாடி இல்லை, நேற்று முந்தா நேற்று நடந்தது.
இல்லைங்க, நான் நம்பர் ஆஃப் கேசஸ் சொல்கிறேன்.
Right right
number of cases அதில் எத்தனை, அதை வைத்துக்கொண்டு நம்ம எங்கே எங்கே பேசுகிறோங்கிறத பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். ஐயா, எனக்கு என்னன்னா, ஒரு திரைப்படம் வருது, அந்த திரைப்படம் உங்களுக்கு எதிரான கருத்தோடு இருக்கு, அதை தடை செய்யணுங்கிறீங்க. இது நியாயமா தப்பா?
ஐயா, இதே கேள்வி அது தவறான குற்றச்சாட்டுன்னு ஒரு மாப் லிஞ்சிங், ஒரு மாட்டுக்கறியை திங்கிறான்னு அடிச்சு கொன்னுட்டு முதலமைச்சர்கிட்ட போய் கேட்டால் அதெல்லாம் அடிக்க தான் செய்வாங்கன்னு சொன்னா என்னையா ரைட்டு?
முதலமைச்சர் சொன்னாலும் முதலமைச்சர் முதலமைச்சர் சொன்னாலும் அது தப்பு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, மிகப்பெரிய தவறு.
என்ன என்ன ரைட் இது? நீங்க போய் பாருங்க, நீங்க பாருங்க, நீங்க போய் ஆ மிகப்பெரிய தவறா இல்லையா? ஆ
குடிகாரனை குடிக்கிறதை நிறுத்த முடியாது, அவன் இல்லைன்னா கள்ளச்சாராயத்துக்கு போயிடுவான் அப்படின்னு சொல்றது கூட தப்பு.
அப்படின்னு சொல்றது கூட தப்பு. நியாயமா அதாவது முட்டாள்னு திட்டிட்டா தப்பு, அறிவு கெட்டவனேன்னு திட்டினா தப்பு இல்லைங்கிற மாதிரி நம்ம பார்க்க கூடாது.
அதாவது வார்த்தையில வார்த்தைகள்
ரெண்டுமே தப்பு தான். ஆ ரெண்டுமே தப்பு தான். இங்க நான் வந்து மத மது விலக்கு கொண்டு வந்தா அவன் கள்ளச்சாராயத்துக்கு போயிடுவான் அப்படின்னு சொல்றதும் தவறு தான். அதை முதல்ல புரிஞ்சுப்போம் சார். ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளுக்கு இத்தனை பேர் இங்கிருந்து கடத்தப்படுறான்னு ஒரு புத்தகம் வருது.
ஆமாம்,
புத்தகம் வந்த ஒரு மூணு வருடத்துக்கு அப்புறம் அது ஒரு திரைப்படமா வருது. அந்த திரைப்படத்தை தடை பண்ணணுங்கிறீங்க.
சரி சரி.
இது எந்த நியாயத்துக்குள்ள வருது? அதாவது தப்பு பண்றவன் எப்படி வேணாலும் பண்ணலாம், அதை தடுக்கின்றவன் மட்டும் ரொம்ப நேர்மையா பண்ணணும்னா எனக்கு ரெண்டு தர்மம் இந்து தர்மம் சொல்லி கொடுத்துருக்கு. ஒன்று ராம தர்மம் நான் கடைபிடிக்க வேண்டியது, இன்னொன்று கிருஷ்ண தர்மம் அடுத்தவனுக்காக கடைபிடிக்க வேண்டியது.
இல்லை, இப்போ என்னன்னா, இல்லை இல்லை ஒரு நிமிஷம், ஒரு ஐயா, இப்போ டிடிஎஸ் என்ன சொல்கிறோம், ஹிந்து தர்மத்தை பற்றி பிரச்சனை, ஹிந்து தர்மப்படி நடக்கலைங்கிறதான் பிரச்சனை, இது அரசியல் தர்மமாக இருக்குங்கிறதான் குற்றச்சாட்டு.
ராமகிருஷ்ண தர்மத்தை நான் கையில வச்சுக்கிறேன். இல்லைங்க, நான் உங்களுக்கு திரும்பவும் சொல்றேன், இது பாருங்க, அவர்
ஹிந்து தர்மம் உயர்ந்த தர்மம், அற்புதமான தர்மம், அஹிம்சை தர்மம்.
இல்லை, அதைத்தான் நான் சொன்னேன்.
இல்லை இல்லை நான் நான்
இப்போ என்ன
திருக்குறள் கூறும் அறத்தை நான் சொல்லிட்டேன்.
நான் இதை மத ரீதியாக கொ
சொல்றாங்க, அதுதான் அதான் ஹிந்து
இல்ல இல்ல நான் திருக்குறள் கூறும் அறத்தை சொல்லிட்டேன்.
நான் மத ரீதியாகவும் கொண்டு போக விரும்பல, மாட்டு ரீதியாகவும் கொண்டு போக
சார், இது மக்களாட்சி சார், இது
இல்ல, அறத்தை நான்
விரும்பல,
மக்களாட்சி, இது அரசாட்சி இல்ல,
திருக்குறள் காட்டும் அறத்தை நான்
மாட்டு ரீதியாகவும் நான் கொண்டு
அரசராட்சி இல்ல.
சொல்லிட்டேன்.
போக விரும்பல. நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், இந்திய கான்ஸ்டியூஷன் படி கிளவ் கவு ஸ்லாட்டர் தவறு, குற்றம் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டேன்.
குற்றம். ஆனா எப்படி?
ஆனால் அதற்காக ஒரு தனி மனிதனை ஓட ஓட வெட்டி வெட்டுறதுங்கிறதெல்லாம் முட்டாள்தனம்.
சரி சரி, கரெக்ட்.
அப்படியே விட்டிங்கன்னா நம்ம ஆளுங்களுடைய கடையிலே பீஃப் பிரியாணிலாம் கிடைக்கும், இங்கேயே கிடச்சிட்டு இருக்கோம், எல்லாம் நமக்கு தெரியும். இப்போ கேள்வி என்னன்னா சார், நீதிமன்றம் என்ன சொல்லுது? மணிப்பூர்ல நீ சால்வ் பண்றியா இல்லை நான் பண்ணட்டுமா அப்படின்னு. நான் பார்த்தேன், ஆஹா, மணிப்பூர்ல நீதிமன்றம் எடுத்துக்கிச்சுன்னா வேலை முடிஞ்சிச்சு. ஏன்னா அது போதை வியாபாரம், பெரிய அளவில் சண்டை நடந்துட்டு இருக்கு, மோடி எதுக்கு போய் பேரை கெடுத்துக்கணும் அப்படின்ட்டு பார்த்தா இன்னி வரைக்கும் அதுக்கு தீர்ப்பே கொடுக்கல.
நம்ம இடைவேளைக்கு அப்புறம் சரி ஐயா முடித்தோம்.
இதே சந்திரசூட் தான் உங்களுக்கு பண்ணாருங்கிறது உங்களுக்கு தெரியும்.
எமது நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட TDS ரவிச்சந்திரன் ராஜ் உங்கள் அனைவருக்கும் நான் உளப்பூர்வமான நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.